அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான்காம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் ஒன்று அலகு ஒன்றில் ஆற்றங்கரை அரசுகள் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய பயிற்சி வினாக்கள், மதிப்பீடில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, பாடப்பகுதியில் முன்னுரை நம்மளை கொடுத்துருக்காங்க, சேரர்கள் பற்றி நம்மளை கொடுத்துருக்காங்க பாருங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதில் நம்மளுக்கு வந்து கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, முற்கால சேரர்களில் புகழ்பெற்ற அரசர்கள் யாவர்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வந்து இதில் தான் இருக்கும், பார்க்கலாம். என் முற்கால சேரர்களில் புகழ்பெற்ற அரசர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்கு பாருங்க, இமயவரம நெடுஞ்சேரலாதன், அவருடைய மகன் சேரன் செங்குட்டுவன் விடையாக நம்ம எழுதிக்கலாம். சரியா? இமயவரம நெடுஞ்சேரலாதன், சேரன் செங்குட்டுவன். அடுத்து பாருங்க, இளங்கோவடிகளால் இயற்றப்பட்ட காப்பியத்தின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை எப்படி எழுதலாம் அப்படின்னா இங்கே இருக்கு பாருங்க, என்ன காப்பியம், இளங்கோவடிகள் எழுதிய காப்பியம் என்ன அப்படின்னா சிலப்பதிகாரம். இதை விடையாக வரும். அதாவது இரண்டு கேள்விக்கு விடை பாருங்க. முதல் கேள்விக்கு இமயவரம நெடுஞ்சேரலாதன் சேரன் செங்குட்டுவன் எழுதிக்கலாம். இரண்டாவதுக்கு சிலப்பதிகாரம், இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, சோழர்கள் பற்றி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சோழர்கள் பற்றி பார்த்தோம் அப்படின்னா இதில் என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா இங்கே பாருங்க, பண்டைய சோழ அரசர்களுள் புகழ்பெற்ற அரசர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை வந்து பார்த்தோம் அப்படின்னா கரிகாற் சோழன். இங்கே இருக்கு பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க கரிகாற் சோழன். இதை விடையை நம்ம எழுதிக்கலாம். அடுத்த கேள்வி என்ன கேட்டிருக்காங்க, இங்கே பாருங்க, சோழர்களின் தலைநகரம் மற்றும் துறைமுகங்களின் பெயர்களை கூறுகன்னு இருக்கு. இதற்கான விடை இங்கே இருக்கு பாருங்க. தலைநகரம் வந்து என்ன எழுதலாம்னா உறையூர், துறைமுகம் வந்து காவிரி பூம்பட்டினம். இதை அப்படியே விடையா எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, பாண்டியர்கள் பற்றி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. பாண்டியர்கள், சரியா? பாண்டியர்கள் பாருங்க, பாண்டியர்கள் இதுல இருந்து நம்மளுக்கு என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா விடையளிக்க முயற்சி செய்யல பாருங்க. சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பாண்டிய மன்னன் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா இங்க இருக்கு பாண்டிய நெடுஞ்செழியன். சரியா? இதை அப்படியே விடையா எழுதிக்கலாம். அடுத்து இரண்டாவது பாருங்க, மதுரை காஞ்சி என்னும் நூலை இயற்றியவர் யாருன்னு இருக்கு. இதற்கான விடை என்ன எழுதலாம்? இங்கேயே இருக்கு பாருங்க, மாங்குடி மருதனார். மாங்குடி மருதனார். இதை விடையா எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, பாண்டியர்களின் கொடியில் குறிப்பி குறி குறிக்கப்பட்டுள்ள சின்னம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை இங்க இருக்கு பாருங்க, இரண்டு மீக்கள். சரியா?
அடுத்து பார்க்கலாமா? அடுத்து வந்து ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. இதை நம்ம தான் நிரப்பணும். கோடிட்ட இடத்தை நிரப்புக. இதில் அரசு மூன்று அரசு கொடுத்துட்டாங்க. சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள். தலைநகரம் வஞ்சி கொடுத்துருக்காங்க. சோழர்களோட தலைநகரம் என்னன்னா உறையூர், பாண்டியர்கள் மதுரை. துறைமுகம் பாருங்க, சேரர்கள் வந்து தொண்டி, முசிறி, சோழர்கள் காவிரி பூம்பட்டினம், பாண்டியர்கள் கொற்கை. சின்னம் பார்த்தோம் அப்படின்னா சேரர்களுக்கு வில் அம்பு, சோழர்கள் புலி, பாண்டியர்கள் இரண்டு மீன்கள். அடுத்து புகழ்பெற்ற அரசர்கள். சேரர்களுக்கு இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இங்கே எழுதியிருக்க இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் சேரர் செங்குட்டுவன். இது வந்து கரிகாற் சோழன். பாண்டியர்கள் பார்த்தோம் அப்படின்னா இடம் பத்து நம்ம எழுதுறதுக்கு இடம் இல்லாதனால இங்கே கொடுத்துருக்க விடையை பார்த்துக்கலாம். சரியா? நீங்கள் எடுத்து எழுதிக்கிங்க. அந்த இடத்துல இங்கே இருக்கு பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே கொடுத்துருக்கேன் தலையாலங்கனத்து. இங்கே இருக்கு பாருங்க, தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன், பாண்டிய சிலப்பதிகார பாண்டிய நெடுஞ்செழியன் கூட நம்ம எழுதிக்கலாம். சரியா? இந்த இரண்டையும் பெயரை வந்து நீங்கள் அங்கே எழுதிக்கிங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாமா? அடுத்து நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அந்த அட்டவணை கீழே? மூவேந்தர்கள் ஆட்சிக்குட்பட்ட தற்போதைய தமிழக மாவட்டங்களை பட்டியலிடுகன்னு இருக்கு. சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் இருக்கு. இப்போ நம்ம பார்க்கலாம், இப்போ இருக்கக்கூடிய சேரர்கள் கால அந்த மாவட்டங்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் பார்க்கலாம், அதை எடுத்து எழுதிக்கலாம். முதல்ல வந்து சேரர்கள். சேரர்கள் இங்கே இருக்கு பாருங்க. என்னென்ன மாவட்டங்கள் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. சேரர்கள் இருக்கக்கூடிய ஆட்சி செய்யக்கூடிய மாவட்டங்கள் என்ன அப்படின்னா இங்கே இருக்கு. ஈரோடு, கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி. சரி, அந்த மாவட்டத்தில் சேரர்கள்ல எழுதிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சோழர்கள். சோழர்கள்ல என்னென்ன மாவட்டங்கள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க? இங்கேயே இருக்கு விடை பாருங்க. திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, பெரம்பலூர், அரியலூர், கடலூர். சரியா, சோழர்கள். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா என்ன இருக்கு? பாண்டியர்கள். பாண்டியர்கள்ல பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன மாவட்டங்கள்னா மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, சிவகங்கை, ராமநாதபுரம். சரி, அந்த மாவட்டங்கள் பெயரெல்லாம் நீங்கள் எடுத்து அங்கே எழுதிக்கிங்க. ஓகேவா? அடுத்து நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க இந்த இதில் எடுத்து எழுதிக்கணும் ஒவ்வொன்றும் மாவட்டங்களை. அடுத்து பல்லவர்கள் பற்றி நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அது கீழே நம்மளுக்கு என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். பல்லவர்களின் தலைநகரம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பார்க்கலாமா? பல்லவர்களின் தலைநகரம் என்ன அப்படின்னா காஞ்சிபுரம். இதுதான் இதற்கான விடை. அடுத்து பார்க்கலாம். தமிழ்நாட்டில் தொண்டை மண்டலம் எந்த திசையில் அமைந்துள்ளதுன்றது. இதற்கான விடை பார்க்கலாமா? எந்த திசையில் அமைந்துள்ளதுன்னா இங்கே இருக்கு, தமிழகத்தின் வடகிழக்கில் அமைந்துள்ளது. இதுதான் விடை. சரியா? அடுத்து அடுத்து பாருங்க, குறுநில மன்னர்கள் பற்றி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, ஔவையாருக்கு நெல்லிக்கனியை வழங்கியவர் யாருன்னு இருக்கு. இதற்கான விடை வந்து பார்த்தோம் அப்படின்னா அதியமான். அதியமான் தான் ஔவையாருக்கு நெல்லிக்கனியை வழங்கியது. அடுத்த கேள்வி பாருங்க, மயிலுக்கு தமது போர்வையை தந்தவர் யாருன்னு இருக்கு. இதற்கான விடை என்ன வரும்? பேகன். சரியா? இங்க இருக்கு மயிலுக்கு போர்வை தந்தவர் யாரு? பேகன். இதை விடையை நம்ம எழுதிக்கலாம். சரியா? அடுத்து சங்க நிர்வாக நிலை, விருந்தோம்பல், இதெல்லாம் நம்மளுக்கு பாடப்பகுதியில் கொடுத்துருக்காங்க. பொருளாதார நிலை எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. பெண்களின் நிலை பற்றி கூட கொடுத்துருக்காங்க. அடுத்து திருவிழாக்கள் கொடுத்துருக்காங்க. திருவிழாக்களை என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, தற்பொழுது தமிழர்களால் கொண்டாடப்படும் விழாக்களை பட்டியலிடுங்கன்னு கேட்டிருக்காங்க. நம்ம என்னென்ன விடை எது விடையாக எழுதலாம் அப்படின்னா தீபாவளி, பொங்கல், தமிழர் வருடப்பிறப்பு, இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். சரியா? அடுத்து மதிப்பீடு பகுதி, இதில் இருக்க கேள்விகளுக்கான விடைகளை பார்க்கலாமா? சேர சரியான விடையை தேர்ந்து தேர்வு செய்யும் முதல்ல முதல்ல சேர சோழ பாண்டியர்கள் டேஸ் என அழைக்கப்பட்டனர். இதில் மூன்று ஆப்ஷன் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. விடை வந்து பார்த்தோம் அப்படின்னா மூவேந்தர்கள். அடுத்து சேரர்களில் புகழ்பெற்ற அரசராக கருதப்படுபவர் யார் அப்படின்னா சேரன் செங்குட்டுவன். அடுத்து சோழர்களின் துறைமுகம் காவிரி பூம்பட்டினம். பாண்டியர்களின் கொடியில் இடம்பெற்றுள்ள சின்னம் மீன். முல்லைக்கு தேர் கொடுத்த வள்ளல் டேஸ் ஆவார். விடை பாரி. சரியா? அடுத்து பொறுத்துக பார்க்கலாம். சேரர்கள் விடை பொய்கை, சோழர்கள் காவிரி, பாண்டியர்கள் வைகை, பல்லவர்கள் பாலாறு. அடுத்து குறுகிய விடையளி. முதல் கேள்வி பாருங்க, சேரர்களில் புகழ்பெற்ற அரசர்கள் யாவர்? இதற்கான விடை பக்க எண் நூற்றி இருபத்தி ஆறுல இருக்கு. பார்க்கலாமா? இங்க இருக்கு பாருங்க விடை வந்து சேரர்களில் மிகவும் புகழ்பெற்ற அரசர்கள் யார் அப்படின்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனும் அவருடைய மகன் சேரன் செங்குட்டுவனும் ஆவார். இது முதல் கேள்விக்கான விடை. புத்தகத்திலே இருக்கு, நீங்க எழுதிக்கலாம். சேரர்களில் மிகவும் புகழ்பெற்ற அரசர்கள் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனும் அவருடைய மகன் சேரன் செங்குட்டுவனும் ஆவார். இது முதல் கேள்விக்கான விடை, எழுதிக்கலாம். அடுத்து இரண்டாவது கேள்வி, கடையேழு வள்ளல்கள் என்போர் யாவர்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வந்து பக்க எண் நூற்றி முப்பத்தி ஒன்றுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, பேகன், பாரி, நெடுமுடிக்காரி, ஆய், அதியமான், நல்லி, வல்வில் ஓரி. இந்த ஏழு பேர் தான் கடையேழு வள்ளல்கள். இந்த ஏழு பேரையும் நீங்க எழுதிக்கலாம். சரியா? இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்றாவது கேள்வி, கரிகாலனின் சாதனைகளை குறிப்பிடுகன்றிருக்கு. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் நூற்றி இருபத்தி ஏழு நூற்றி இருபத்தி எட்டுல இருக்கு, பார்க்கலாம்.
இங்கே இருக்கு பாருங்க. முதல் பாயிண்ட், மிக இளம் வயதிலேயே அரியணை ஏறிய கரிகாலன் மிக திறமையாக ஆட்சி செய்தார். முதல் பாயிண்ட்டை எழுதிக்கலாம். ரெண்டாவது பாயிண்ட் அடுத்த பக்கத்தில் இருக்குது. வெண்ணி மற்றும் வாகை பறந்தலை என்னும் போர்க்களத்தில் சேரர் மற்றும் பாண்டியர்களை கரிகாலன் தோற்கடித்தார். இது ரெண்டாவது பாயிண்ட். மூன்றாவது பாயிண்ட் பாருங்க. மேலும் காவிரி ஆற்றின் குறுக்கே கல்லணையை கட்டினார். இது மூன்றாவது பாயிண்ட். இந்த மூன்று பாயிண்டை நீங்கள் எழுதிக்கலாம். மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, நான்காவது கேள்வி. பல்லவர்களின் தலைநகரத்தையும் கடற்கரை நகரத்தையும் குறிப்பிடுகன்னு இருக்கு. இதற்கான விடையை பார்க்கலாம். விடை இங்கே கொடுத்துருக்கேன். பல்லவர்களின் தலைநகரம் வந்து காஞ்சிபுரம். அவர்களின் கட கடற்கரை நகரம் வந்து மகாபலிபுரம். இதை விடையாக எழுதிக்கலாம். சரியா? அது விடை வந்து பல்லவர்கள் காலத்திலே நம்மளுக்கு இருக்கும். இங்கே இருக்கு பாருங்க, பல்லவர்கள் இருக்குல்ல, இங்கே இருக்கு. தலைநகரம் வந்து என்னதுன்னா காஞ்சிபுரம். பல்லவர்களின் தலைநகரம் காஞ்சிபுரம். கடற்கரை துறைமுகம், கடற்கரை நகரம் ரெண்டு ஒன்று தான். கடற்கரை நகரம் வந்து மகாபலிபுரம். இதை விடையை புத்தகத்திலே கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல க துறைமுகம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடற்கரை நகரம் எழுதிக்கலாம். சரியா? அடுத்து அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. யாருடைய கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. யானோ அரசன் யானே கள்வன் அப்படின்ட்டு இருக்கு. இதை கூற்று யார் சொன்னது அப்படின்னா பாண்டிய நெடுஞ்செழியன். விடை வந்து பாண்டிய நெடுஞ்செழியன். சரியா? இப்போ அனைத்து கேள்விகளுக்கும் விடை பார்த்துட்டோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.